கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை அவர் என்ன செய்கிறாரா? பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. நீங்க பொறுமையோடு இருப்பது ஏமாந்து போறதுக்காக இல்ல, இழந்து போறதுக்காக இல்ல, தோற்று போறதுக்காக இல்ல, புது பலனை பெற்றுக்கொள்வதற்காக, தேவ பலனை பெற்றுக்கொள்வதற்காக. நல்லா கவனிங்க, நீங்க பொறுமையோடு இருக்கிறது நான் எப்ப பெற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. புது பலன் அந்த இடத்துல என்ன செய்ய போறோம்? பெற்றுக்கொள்ள போறோம். அதுவும் எப்படிப்பட்ட பலனா? தேவ பலன். தேவ பலன் வேணுமா? நான் பொறுமையோடு அந்த இடத்துல என்னதான் செய்யணும்? நிற்க வேண்டும். அவரை நம்ப நான் கற்றுக்கொள்ள வேண்டும். சிங்கத்தையும் கரடியையும் விசுவாசத்தோடு எப்படி அங்கு தாவீது எதிர்கொண்டாரோ, அந்த பிரச்சனையில பொறுமையாக எப்படி அதை கடந்து சென்றாரோ, அது போல நம்முடைய சூழல்களுக்கு மத்தியில அந்த விசுவாசத்தை வளர்த்து கொண்டு பொறுமையாக அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்ள நம்ம என்ன செய்யணுமா? கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். எதுக்கு தெரியுமா கழுக சொல்லியிருக்கு? நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து காற்றோட்டத்துக்கு நேராகவே போகும். அது தன்னை கஷ்டப்பட்டு அதை என்ன செய்யாது? பறக்காது. அந்த காற்று கொண்டு போற திசையை பயன்படுத்தியே அது உயரமா என்ன செஞ்சிரும்? பறந்துரும். ரெண்டாவது, அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல அது தனியா போய் தன்னோட இறகுகள் எல்லாம் பித்து எடுத்து விட்டு ஒரு புது பொலிவோடு புது தோற்றத்தோடு மறுபடியும் என்ன செஞ்சிரும்? அது வந்துரும். தன்னோட இளமையை அது புதுப்பித்து கொள்ளும். அது போல நீங்க காத்திருக்கும் போது உங்க பிரச்சனைக்கு மத்தியில உங்க பலம் இல்ல, தேவ பலத்தோடு அப்படி மேல என்ன செய்ய முடியும்? வர முடியும்.
ஒரு தண்ணிக்குள்ள ஒரு பால், ஒரு பந்தை நீங்க அமிழ்த்தி பாருங்க, அது என்ன செய்யும்? நீங்க எந்த அளவுக்கு அமிழ்த்துறீங்களோ அது என்ன செய்யும்? மேல வரும். அது போலதான் பிரச்சனைக்கு மத்தியில நாம் அவருக்கு காத்திருக்கும் பொழுது, அந்த பொறுமையை நம்ம கற்றுக்கொள்ளும் போது, விசுவாசத்துல நம்ம பலப்படும் பொழுது, எந்த அளவுக்கு என்ன அமிழ்த்த வருகிறதோ அந்த அளவுக்கு உயரத்துல நம்ம என்ன செஞ்சிருவோம்? போயிருவோம். ஆனா இந்த நிச்சயம் நமக்கு வேணும், இந்த விசுவாசம் நமக்கு வேணும், இந்த பொறுமை நமக்கு வேணும். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
அந்த புது பலனை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது, தேவ பலனை பெற்றுக்கொள்ளும் போது, நம்ம எத்தனை பிரச்சனை வந்தாலும் என்ன செய்ய மாட்டோம்? சோர்ந்து போக மாட்டோம், இளைப்படைந்து போக மாட்டோம், அதுல தோற்று போக மாட்டோம். முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாறுவோம். அதுக்கு தேவை விசுவாசமும் பொறுமையும் தேவை. இந்த பொறுமை எனக்கு பிரச்சனையில இருந்து வராது, அதுவும் எதுல இருந்து தான் வரும்? வார்த்தையிலிருந்து தான் வரும். விசுவாசமும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் வரும். இரண்டையும் பெருக்க நம்ம கற்றுக்கொள்ளும் பொழுது, பிரச்சனையே வரக்கூடாதுங்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. பிரச்சனைக்கு மத்தியில அவர் பலத்தை பெற்றுக்கொண்டு நான் எப்படி மேற்கொள்ள போறேன், அதுல அவருடைய நாமம் எப்படி மகிமைப்பட போகுது, எப்படி நான் சாட்சியா இருக்க போறேன், அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. உலகத்துல உபத்திரவங்கள் உண்டு. நீங்க கிறிஸ்துவுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா உங்க உபத்திரவம் ரெண்டு மடங்கா தான் இருக்கும். ஆனா ஒன்றுல கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம்? தோத்து போக மாட்டோம். நம்ம பலத்துல வாழ்றதற்கும் கிறிஸ்துவோட பலத்துல வாழ்றதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? பெரிய வித்தியாசம் இருக்கு. அவன் ஏன் தேவனுடைய உறவுக்குள்ள உங்களை விட மாட்டேங்கிறான் தெரியுமா? கிறிஸ்துவின் பலனை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்கன்னு சொல்லிதான். அவரை நீங்க நம்புனீங்கன்னு சொன்னா அந்த பலனை நீங்க என்ன செஞ்சுக்குவீங்க? பெற்றுக்கொள்ளுவீங்க. உங்க மூலமா அவர் வெளிப்பட ஆரம்பிப்பார். அது தடுக்கிறதற்கு தான் அவரோட உறவுக்குள்ள அவன் என்ன செய்ய மாட்டேங்கிறான்? விட மாட்டேங்கிறான். அநேக விசுவாசிகள் உலகத்துல உள்ள காரியங்கள்னால அலைப்புண்டு சிக்குண்டு உலகத்துக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கிற காரணம் என்னன்னா, கண்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு? மறைக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நம்முடைய பலத்துல வாழ்கின்ற வாழ்க்கை இல்லை, நம் மூலமாக கிறிஸ்துவை வாழச் செய்கின்ற ஒரு வாழ்க்கை. அந்த பலத்தை அவர் நமக்கு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறார். தாவீது ராஜாவை விட ஒரு உயர்ந்த உடன்படிக்கையின் கீழே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அவருக்குள்ள அபிஷேகம் கிடையாது, வெளியில தான் அபிஷேகம். நமக்கு நம்முடைய ஆவியில் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் மாற்றப்பட்டிருக்கிறோம். உங்க வாழ்வை ஆளுகின்ற ராஜா யாருதான்? நீங்க தான். அவரவர் வாழ்வை ஆளுகின்ற ராஜாக்களாக நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இருக்கிறோம். இதை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள வார்த்தையோடு நீங்க இணைஞ்சிருக்கும் போது அந்த விசுவாசம் பெருகும். பிரச்சனைக்கு மத்தியில பொறுமை அதுல பெருக ஆரம்பிக்கும். தைரியமா எதிர்கொள்றதுதான். பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடுறது இல்ல. நான் இவ்வளவு சத்தியம் கேட்கிறேனே, நான் இவ்வளவு வசனங்களை சொல்றேனே, எனக்கு ஏன் இந்த பிரச்சனைன்னு கேட்கறது இல்ல. அந்த தைரியத்தை பெற்றுக்கொண்டு அதை எதிர்கொள்றது. ஒரு கட்டத்துல பிரச்சனை உங்ககிட்ட என்ன செய்யாது, இருக்காது. உங்களை விட்டு அது என்ன செஞ்சிரும், ஓடி போய்விடும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்க சிந்தனைகள்ல அவர் வார்த்தையை நீங்க நிரப்பி பாருங்களேன். நீங்க ஒரு மாசம், ரொம்ப நல்லா வேண்டாம், ஒரு மாசம் அந்த வார்த்தைகளை உங்க சிந்தனைகளை நீங்க வைத்து தியானிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்க வாயில அந்த வார்த்தைகளை பேசுங்க. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு வந்து என்கிட்ட சொல்லுங்க. டாக்டரால முடியாதுன்னு சொல்ற கேன்சர் பேஷண்ட் சரியாகிறத பாக்குறோம். மரண படுக்கையில யார் ஒருத்தங்க இதை தாழ்மையா ஏற்றுக்கொள்றாங்களோ, மறுபடியும் சொல்றேன், எல்லாருக்கும் இல்ல. இங்க ரெண்டு பேர் வார்த்தையை கேட்டுட்டு ஒருத்தங்க என்ன செய்யறாங்க, கற்பாறையில கெட்டுறாங்க. ஒருத்தங்க எதுல கெட்டுறாங்க, மணல்ல கெட்டுறாங்க. கேட்க வருகிற எல்லாரும் கற்பாறையில கட்டுறது இல்ல. கற்பாறையில கட்டுறது அப்படிங்கிறது அவர் வார்த்தையின்படி செயல்படுவது. பொறுமை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பொறுமை அப்படின்னு சொன்னா நிலையானது எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருக்கிறது. பொறுமைனா என்னதான்? நிலையானது எல்லா நேரத்திலும். எல்லா நேரம்னா என்ன நேரம் தெரியுமா? உங்க உடம்பு வலிக்கும் போதும் நான் இயேசுவின் தழும்புகளால் என்ன செஞ்சுட்டேன், சுகமாயிட்டேன். உங்களை ஒருத்தங்க அநியாயமா குற்றம் சாட்டும் போதும் தேவ அன்பை கொண்டு அவங்கள நான் மன்னிக்கிறேன். எல்லா நேரத்திலையும் பொறுமை என்ன செய்யும்? வார்த்தையின்படி செயல்படும். எல்லா நேரங்களிலும். சாதாரண நேரத்துல மட்டும் வசனம் சொல்றது இல்ல. சாதாரண நேரத்துல மட்டும் நான் தேவனோடு ஐக்கியம் கொள்றது இல்ல. என் பிரச்சனைக்கு மத்தியிலையும் நான் வசனத்தை பேசுவது, வசனத்தை என் சிந்தனையில நான் தியானிப்பது, சத்தியத்தை நான் தியானிக்கிறது, இதுதான் பொறுமை. இதை நீங்க செய்ய செய்ய உங்களால அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளக்கூடிய பலத்தை நீங்க அதுல என்ன செஞ்சுக்குவீங்க, பெற்றுக்கொள்வீங்க. ஒரு கட்டத்துல அதை மேற்கொள்ற இடத்துக்கும் நீங்க என்ன செஞ்சிருவீங்க, வந்துருவீங்க. ஒரு பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணு, ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு பொண்ணு, ஒரு சின்ன ஒரு ஓலை குடிசை தான், அதுலதான் அந்த குடும்பம் மொத்தமும் இருக்கிறாங்க. டாக்டரால கைவிடப்பட்ட ஒரு பொண்ணு, நுரையீரல் எல்லாமே பாதிக்கப்பட்டு செயல் இழந்துட்டு, நுரையீரல் வந்து அரிச்சிட்டுன்னு சொல்லி டாக்டர் சொன்னார். டாக்டர் சொல்லி அனுப்புனது என்ன அப்படின்னா, அடக்க செலவுக்கு பணத்தை என்ன செஞ்சுக்கோங்க, தயார் செஞ்சுக்கோங்க. இந்த கண்டிஷன்ல தான் அந்த பொண்ணோட நம்பர் எங்களுக்கு கிடைச்சிது. அந்த பொண்ணோட அம்மா, சகோதர சகோதரிகள் எல்லாருமே அந்த பொண்ணு இறந்து போயிருவா அப்படிங்கிற முடிவுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. அந்த பொண்ணுகிட்ட நாங்க பேசுறோம். பேசும்போது நாங்க அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்ததை என்ன அப்படின்னா, இந்த மரணத்தை நீ என்ன செய்யக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பாதியில வர்ற மரணம் தேவன் கிட்ட இருந்து வருகிறது இல்லை. அவர் உனக்கு பூரண ஆயுசுனால கொடுத்திருக்கிறார், நீடித்த ஆயுள்னால கொடுத்திருக்கிறார். அந்த பொண்ணுக்கு போன்ல தான், ரொம்ப தூரத்துல இருக்கு அந்த பொண்ணோட ஊரு.
மூச்சு விட முடியாது அந்த பொண்ணால. இயேசுவின் நாமத்தினால அத்தாரிட்டி பிரேயர் செஞ்சுட்டு அந்த வசனங்களை சொல்லக்கூட அந்த பொண்ணால முடியாது. நாங்க அந்த போன்ல அந்த வசனங்களை சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அடுத்து சொல்லக்கூடிய இடத்துக்கு அந்த பொண்ணு வந்தா. அந்த வீட்டுல அந்த பொண்ணுக்கு அந்த ஒத்துழைப்பு கிடையாது. இது கிட்டத்தட்ட இது ஒரு ஒரு மாசம் போச்சுது இந்த அனுபவம். எங்ககிட்ட பேசுனா அவளுக்கு மூச்சு சீரா மாறும். அதுக்கு இடையில அவங்க தேவனை அறியாத ஒரு குடும்பம், ஏசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு குடும்பமா அவங்க அம்மாவும் அந்த பொண்ணும் இருந்தாங்க. அவங்க இருக்கிற அந்த சபையில உள்ள பாஸ்டர் உங்க பொண்ணு இறந்து போயிடுவான்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு ஒருத்தங்க ஜெபிக்கிறாங்க, அவ பிழைச்சுக்குவான்னு சொல்றாங்களே. அவர் ஃபோன் பண்ணி நான் சொல்லி கொடுத்தது தப்புன்னு சொல்றீங்களா நீங்க? உங்களை தப்புன்னு சொல்லல, சத்தியம் என்ன சொல்லுது? இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். ஜீவன் அப்படிதானே பேசுது. நாங்க இதை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு கட்டத்துல அந்த குடும்பத்துல சுத்தமா ஒத்துழைப்பு இல்லை. ஆனா அந்த பொண்ணு ஒரு பிரச்சனைனா போன் எங்களுக்கு தான் என்ன செய்யும், செய்வா. ஒவ்வொரு முறையும் உண்மையிலே அவளை ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு பொறுமை வேணும். நாங்க சொல்றதை கேட்க மாட்டா. எங்ககிட்ட பேசி முடிச்ச உடனே சரியான உடனே என்ன செஞ்சிருவா, போயிருவா. நாங்க ஒரு விசுவாசத்திலையும் பொறுமையிலையும் தான் அதை பார்த்தோம். கொஞ்சம் மாசங்கள் கழிச்சு பார்க்கும்போது தெரிஞ்சுது, காலேஜுக்கு மாடி ஏறி அவ என்ன செய்யறாரா, போறா. யாருக்கு சுகம் இல்லையோ இங்க நம்பர் அனுப்பி விடுறா. எவ்வளோ பெரிய வல்லமை. அது ஒரு பொறுமை வேணும் நிச்சயமா. அவ இருக்கிற சூழ்நிலைக்கும் வார்த்தைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா அந்த வார்த்தைகளை நாங்க அவளுக்கு கொடுத்தோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிச்சுட்டு விசுவாசத்தோடு நாங்க இருந்தோம். அவளுக்கு சுத்திலும் விசுவாசம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையே கிடையாது. எங்க கிட்ட பேசினா மட்டும்தான் அவளுக்கு என்ன வரும், விசுவாசம் வரும். அவ சிந்தனைகள்ல விசுவாசத்தை கொடுக்கிறது, அந்த வார்த்தைகளை சொல்ல வைக்கிறது. அரிச்சு போன நுரையீரல் என்ன செஞ்சுச்சு, புதுசா மாறிட்டு. அதுதான் புது பலன். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.